ஆயிஷாவில் இருந்துள்ள அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். S G T T R B ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு பணியிடங்களுக்கான தேர்வு நடந்து முடிந்த பிறகு தமிழ் மொழியில் ஆசிரியர்களுக்கான தேர்ச்சி முடிவுகள் வெளியாகிவிட்டது. இப்போ பார்த்தீங்கன்னா, தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் ரிலேட்டடாக Minority Language டீச்சர்ஸ் தொடர்ந்த வழக்கு காரணமாக நூற்றி முப்பத்தி ரெண்டு Minority Language டீச்சர்ஸோட ரிசல்ட்டை மட்டும் ஹோல்ட் பண்ணிவிட்டு தமிழ் வழியில் எழுதிய ஆசிரியர்களுக்கு மட்டும் Result வெளியிட்டுட்டாங்க. அது அப்ஜெக்ஷனும் முடிஞ்சிருச்சு. இப்போ என்ன அப்படின்னா, இந்த நூற்றி முப்பத்தி ரெண்டு Minority Language டீச்சர் Result வெளியிடவில்லை. இது வந்து என்னன்னு பார்க்கலாம். இந்த வழக்கு விசாரணையானது இருபத்தி நான்கு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு நெக்ஸ்ட் ஹியரிங் வருது. அதாவது நாளை பள்ளி கல்வித்துறை மானிய கோரிக்கை அன்று நாளே நாளைக்கு வருது. இதில் என்ன நடந்திருக்குன்னு பாருங்கள். இது ஏற்கனவே தெரியும் உங்களுக்கு. Interim stay for one thirty two minority candidates alone. அடுத்த விசாரணை இரண்டு வாரம் கழித்து ஃபார் ஃபைனல் ஆர்டர் சொன்னாங்க. ரெண்டு வாரம் கழித்து ஃபைனல் ஆர்டர் கொடுக்கதா சொன்னாங்க. ஆனால் ரெண்டு வாரம் கழித்து என்ன நடக்குது அப்படின்னா, அந்த Case நம்பர் வந்து ரீச் ஆக மாட்டேங்குது. இதுதான் ஹிஸ்ட்ரி. லாஸ்ட்டாக பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் பதினெட்டாம் தேதி நமக்கு ஆர்டர் கிடச்சிருது. தடை நீக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் மைனாரிட்டி லாங்குவேஜ் டீச்சர்ஸ்க்கு மட்டும் இது பண்ணியிருக்காங்க. இதை கொடுத்துருக்கீங்கன்னா ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பார்த்தீங்கன்னா post after two weeks remove the caption சொல்லிட்டு ஃபார் ஆர்டர்ஸ்னு சொல்லிட்டு டூ வீக்ஸ் அட்ஜர்ன் பண்ணி வச்சுருந்தாங்க. லாஸ்ட் லைனில் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாலு அன்னைக்கு நூற்றி முப்பத்தி ரெண்டாவது Case நம்பர் வந்திருக்கு. அதெல்லாம் not reach. அடுத்து பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு ரீச் ஆயிருக்கு. இந்த பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சும் not reach. ஏன்னா Case நம்பர் நூற்றி அறுபத்தி ரெண்டு. அதன் பிறகு நேற்று, ஏன்னா இந்த வீடியோ பதிவு பண்ணுற நாள் ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்று. இப்போ பார்த்தீங்கன்னா ஏப்ரல் இருபத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா Case நம்பர் ஹண்ட்ரடு லிஸ்ட் ஆகிருக்கு. அப்போ நேற்றும் வந்து ரீச் ஆகலை. நாளைக்கு திரும்பவும் Case லிஸ்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. நாளைக்கு என்ன Case நம்பர் வருதுன்னு தெரியல. ஆனால் இது தொடர்ச்சியாக ஒரு துரதிருஷ்டவசமாக தான் போயிட்டுருக்கு. லா பதினேழு இப்போ இருபத்தொம்பது Case நம்பர் இருந்தது. ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் ஃபார் ஆர்டர்ஸ் ஆர்டர்ஸ்க்காக தான் ஒதுக்கியிருக்காங்க. ஃபைனல் ஆர்டர்ஸ்க்கு ஒதுக்கியிருந்தோம். நூற்றி முப்பத்தி ரெண்டு Case நம்பர், அடுத்து நூற்றி அறுபத்தி ரெண்டு Case நம்பர், அடுத்து நூறுன்னு வந்திருக்கு. நாளை இருபத்தி நாலு ஏப்ரல் அன்று எத்தனாவது நம்பர் வருதுன்னு பார்க்கலாம். இந்த ஃபைனல் ஆர்டர் வந்துச்சுன்னா நூற்றி முப்பத்தி ரெண்டு கேண்டிடேட்ஸ்க்கான Result வெளியிடப்படணும். அவங்களுக்கும் அப்ஜெக்ஷன் அலோவ் பண்ணணும். அதன் பிறகு சிவி லிஸ்டெல்லாம் வெளிவரும். மீண்டும் இது போன்ற ஒரு தகவலோடு நாளை சந்திக்கிறேன். ஆயிஷாவின் தீர விசாரிப்பது மெய்.